கண்ணெதிரே தோன்றினாள்.
Hi sir. Sorry sir, நீங்கள் ஃபோன் பண்ணும்போது டிரைவிங்கில் இருந்தேன். அதான் உங்கள்கிட்ட நேரில் பேசலான்னு வந்தேன்.
அப்படியா? உட்காருங்க.
Thank you
சொல்லுங்க சார். செல்வாவுடைய கேஸ் விஷயமா ஏதோ முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணணும்னு சொன்னீங்களே, அது என்னன்னு சொல்லுங்க.
சார். இந்த டோட்டல் வேலையும் செல்வாங்கிற ஒரு கேரக்டர் மட்டும் பண்ணலை. அதே மாதிரி இந்த மெடிக்ரைமை அவங்க நம்ம ஸ்டேட்ல மட்டும் பண்ணலை, ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி இந்தியா முழுக்க இந்த மாதிரி நெட்வொர்க்கை செட் பண்ணுறாங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க்கே இருக்கு. இதனால ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்படுறாங்க. இதில் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்கங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ப்ளீஸ் சார், இப்போவே அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுங்க.
இவர் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லக்கூடிய எல்லா தகவலையும் நம்ம சந்தோஷ் தம்பிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடணும்.
ஆமாம் சார், இது பெரிய இஷ்யூவா இருக்கு. ஆக்சுவலாக இந்த கேஸு பெரிய தலைவலியா மாறி போச்சு. சோஷியல் மீடியா, பத்திரிக்கை, சேனல், அது இதுன்னு எல்லாரும் இதை பத்தி பேசி கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. மேலிடத்துல இருந்து எங்களுக்கு ப்ரெஷர் மேல ப்ரெஷர். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த செல்வா மேல எஃப்ஐஆர் போட்டு அவனை ஜெயிலுக்கு அனுப்பியாச்சு. இப்போ இந்த கேஸோட மொத்த பொறுப்பையும் நான் எடுத்திருக்கிறதுனால இந்த கேஸ் ரிலேட் ஆன ஏகப்பட்ட டீட்டெயில்ஸ் எனக்கு தேவைப்படும். அதுக்கு நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ஷூர் சார், கண்டிப்பாக உங்களுக்கு என்னால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை பண்ணுறேன்.
டெஃபினட்டா சிவா சார், இப்போதான் இந்த கேஸோட என்கொயரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கூடி சீக்கிரம் இந்த செல்வா யாரு, அவன் பின்னாடி யார் இருக்கா, பேக்ரவுண்ட்ல என்ன பண்றான்னு எல்லாத்தையும் ட்ரேஸ் பண்றேன். இது எல்லாத்துக்கும் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும்.
கண்டிப்பாக சார்.
Thank you sir.
சரி, அப்போ நான் கிளம்புறேன் sir.
Thank you Siva sir. இந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் உங்களை வர சொன்னேன். பார்ப்போம்.
Thank you sir.
ம்.
டேய், வீணா போன என் அண்ணன் இருக்கானே, அவனோட விஷயத்துல அந்த கடவுள் கூட நம்மளுக்கு எதிராக சதி பண்றாரு மச்சான். என்ன பிளான் போட்டாலும் அதுல இருந்து ஒன்னு அவன் எஸ்கேப் ஆயிடுறான், இல்லனா அந்த சக்தியை அவனை எஸ்கேப் ஆக்கி விட்டுடுறா.
ஆமாண்டா மச்சான், யோசிச்சு பார்க்குறப்ப எனக்கும் செம்ம காண்டாதான் இருக்கு.
ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, செல்வாவை அரெஸ்ட் பண்ணி போனதோட அந்த சம்பவத்தை அவன் அப்படியே மறந்துட்டான். அதை மட்டும் அவன் நோண்ட ஆரம்பிச்சிருந்தா அப்புறம் அதுக்குள்ள நானே மாட்டியிருப்பேன்.
ஆனா உங்க அண்ணன் மறந்துட்டாங்கிறத இப்ப வரைக்கும் என்னால ஏத்துக்க முடியலடா. நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு, அவன் ஏதாவது செஞ்சு நம்மளை நிம்மதியாவே இருக்க விட மாட்டான்.
என்னடா ஆச்சு மச்சான்? ஃபோன்ல யாரு? ஏன் டக்குன்னு ஒரு மாதிரி ஆயிட்ட?
இல்லடா, போன நம்ம இன்ஃபார்மர் கான்ஸ்டபிள் முத்தையா தான் கூப்பிடுறாரு. அந்த ஆள் காரணம் இல்லாம எப்போ நமக்கு ஃபோனே பண்ண மாட்டான்டா. ஏதாவது வில்லங்கன்னா மட்டும்தான் நமக்கு ஃபோன் பண்ணுவான்.
சரிடா, முதல்ல ஃபோன் பண்ணி பேசு, அப்பதான் என்ன பஞ்சாயத்து நமக்கு தெரியும்.
நீ சொல்றதும் ஒரு விதத்துல சரிதான். சரி மச்சான், நானே கால் பண்ணி என்னன்னு கேட்குறேன்.
ம்.
ஹலோ,
ஆ முத்தண்ணே, கால் பண்ணியிருந்தீங்களா?
ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனியோட எம்டி சிவாதானே உன் கூட பிறந்தானே?
ஆமாண்ணே. என்னாச்சு? அவனுக்கு ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனை அவனுக்கு இல்லை, அவனால் இப்போ பிரச்சனை உனக்கும் உன் கூட்டாளிக்கும் தான் ஆரம்பிச்சிருக்கு.
டேய் என்னடா?
என்னண்ணா சொல்றீங்க?
அடா ஆமாம் தம்பி, அந்த செல்வா விஷயத்தில் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறதுனால அவனை அரெஸ்ட் பண்ண ஒரு வாரம் டிபார்ட்மெண்ட்ல ரொம்ப பதட்டமாகவும் பரபரப்பாகவும் இந்த கேஸை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. இப்போதான் இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ என்னடான்னா உங்க அண்ணன் சிவா வந்து மறுபடியும் இந்த கேஸ்ல இப்போ வரையும் ஏன் ஆக்ஷன் எடுக்கலன்னு கோமா இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசிட்டு போறான். ஹலோ ஹலோ,
அண்ணே,
என்ன தம்பி சைலண்ட் ஆயிட்டீங்க?
அண்ணே, அந்த சிவா வேற என்னென்ன சொல்லிட்டு போனா?
நீங்க மட்டும் இந்த கேஸ்ல கூடிய சீக்கிரம் ஆக்ஷன் எடுக்கலன்னா கமிஷனர் லெவலுக்கு போவேன்றான். அவரும் ஆக்ஷன் எடுக்கலனா சிபிஐ கவனத்துக்கு இந்த கேஸை கொண்டு போவேன் அப்படின்றான். அதை கேட்டு மிரண்டு போன இன்ஸ்பெக்டர் இந்த கேஸோட விசாரணைய ரொம்ப தீவிரமா ஆரம்பிச்சிட்டாரு. சொல்ல வேண்டியது என்னோட கடமை. இதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்றது உங்க கையில தான் இருக்கு.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நீங்க ஃபோன் கட் பண்ண அடுத்த 10 நிமிஷத்துல உங்க அக்கௌண்ட்ல பணம் வந்து சேரும்.
<laughs> Thanks தம்பி.
டேய் மச்சான், நீ என்ன பைத்தியமா? இவ்வளோ காண்டாற அளவுக்கு ஃபோன்ல அந்த ஆள் என்னடா சொன்னா?
நீ எந்த நேரத்துல வாயை வச்சனே தெரியலடா. அந்த செல்வா விஷயத்துல என் அண்ணன் சிவா 7:30 கூட்ட ஆரம்பிச்சிட்டான்.
என்னடா சொல்ற?
அட ஆமாண்டா மச்சான், ஸ்டேஷனுக்கு போய் இன்ஸ்பெக்டரை மிரட்டி செல்வாவோட விஷயத்துல சீக்கிரம் ஆக்ஷன் எடுக்கலனா இந்த கேஸை சிபிஐ கவனத்துக்கு கொண்டு போவோம்னு சொல்லிட்டு வந்திருக்கான்டா.
நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, பெருச்சாலி மலையை நோண்டுற மாதிரி நம்மளை நோண்டிக்கிட்டே தான்டா இருப்பான்.
இதுக்கப்புறம் நம்ம தப்பிக்கணும்னா, நம்ம நிம்மதியா இருக்கணும்னா அவனை விட்டு வைக்க கூடாது. இந்த தடவை யார் தடுத்தாலும் அவனுடைய கதையை முடிக்கிறது தான் இப்போதைக்கு நமக்கு இருக்கிற லாஸ்ட் ஆப்ஷன்.
ஏங்க, என்னாச்சு உங்களுக்கு? நானும் உங்களை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். உங்க முகம் வாடி போயிருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை லக்ஷ்மி.
இங்க பாருங்க, இத்தனை வருஷம் உங்க கூட குடும்பம் நடத்தியிருக்கேன். எது எதுக்கு உங்க முகம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதா? என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
சக்தி விஷயத்துல எல்லாரும் அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டாங்கன்னு அதை நினைச்சு நான் ரொம்ப கவலைப்பட்டேன். இந்த கல்யாணம் நடந்துருமா நடக்காதான்னு ஒரு பதட்டம் மனசுக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு.
ஏங்க, நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் ஏங்க அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க? அந்த செல்வா நல்ல பையன் நினைச்சுதான் அபிராமி மேடம் சக்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நினைச்சாங்க. ஆனா அவ இப்படிப்பட்ட அயோக்கியனா இருப்பான்னு அவங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
நான் கிளிப்பிள்ளை கிட்ட படிச்சு படிச்சு சொல்ற மாதிரி உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே தானே இருந்தேன் லக்ஷ்மி. எனக்கு அப்பவே நல்லா தெரியும், சக்திக்கு இந்த கல்யாணத்துல துளி கூட விருப்பம் இல்லை. ஏதோ சூழ்நிலையினாலதான் அவ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சா. இருந்தாலும் சக்தி அதை யார்கிட்டயுமே சொல்லல லக்ஷ்மி.
அதான் நீங்க சக்தி கிட்ட போய் அத்தனை முறை கேட்டீங்கல்ல, அப்ப கூட அவ வாயை திறந்து உங்ககிட்ட எதுவும் சொல்லலையே.
லக்ஷ்மி, தன்னோட பிள்ளைங்க மனசுக்குள்ள என்ன நினைக்குதுங்கிறத சொல்லாம புரிஞ்சுக்கிறவங்க தான் ஒரு நல்ல தாய் தகப்பனா இருக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் என் பொண்ணு சக்திய நான் முழுசா புரிஞ்சுக்கிட்டவன். அதனாலதான் சக்தி கிட்ட அவ்வளவு எடுத்து சொன்னேன். இந்த கல்யாணத்தை நடக்க விடாம தடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா என்னால அது முடியல. அதுக்கப்புறம் சிவா தம்பிக்கிட்டையும் சொல்லி பார்த்தேன், அதுவும் நடக்கல. ஆனா எல்லாத்துக்கும் மேல ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான் பாத்தியா? அவன் மேல இருந்து நடக்கிற எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். சக்தி பட்ட கஷ்டத்தை பார்த்து அந்த ஆண்டவனே பொறுக்க முடியாம தான் இந்த கல்யாணத்தை நடக்க விடாம தடுத்து நிப்பாட்டிட்டான்.
உண்மைதாங்க, நீங்க சொன்ன மாதிரி இந்த கல்யாணம் மட்டும் நடந்திருந்துச்சுன்னா இந்நேரம் சக்தியோட உயிருக்கு இது ரொம்ப ஆபத்தா முடிஞ்சிருக்கும்.
எல்லாம் சரியாயிடும் லக்ஷ்மி. தலைவலிக்குது, குடிக்கிறதுக்கு கொஞ்சம் காஃபி கொண்டு வரியா?
எடுத்துட்டு வரேங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம காயத்ரி பத்தி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
காயத்ரி பத்தியா? என்னாச்சு லக்ஷ்மி காயத்ரிக்கு?
காயத்ரியோட கல்யாண விஷயத்தை பத்தி பேசணும். அவளுக்கு ஒரு வரன் வந்திருக்குங்க.
அவ கல்யாணத்துக்கு இப்ப என்ன அவசரம்? அவ குழந்தை, அதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு. முதல்ல இன்னைக்கு நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பாரு. அதை விட்டுட்டு தேவையில்லாம காயத்ரியோட கல்யாணம் காது குத்துன்னு என்னென்னமோ பேசிட்டு இருக்க.
இப்ப நான் உங்களுக்கு பேசுறதெல்லாம் அப்படிதாங்க தெரியும். எங்கிருந்தோ வந்த சக்தியோட வாழ்க்கைக்கு நீங்க காட்டக்கூடிய அக்கறைய ஏன் நம்ம பொண்ணு காயத்ரி மேல காட்ட மாட்டேங்கிறீங்க?
லக்ஷ்மி, வாய மூடு. சக்தியை பத்தி என்ன பேச்சு பேசிட்டு இருக்க?
சாக கடந்த குடும்பத்தை காப்பாத்து வந்த கொலசாமி மாவ. நான் அவ மேல அக்கறை காட்டுறத நீ இப்ப ஒரு பெரிய பிரச்சனையா பேசிட்டு இருக்க. இப்படி நீ பேசுறது மட்டும் சக்திக்கு தெரிஞ்சது அவ எவ்வளவு வருத்தப்படுவா தெரியுமா?
இன்னொரு தடவை நீங்க இந்த வார்த்தையை விடாதீங்க. சக்தி மேல எனக்கு ரொம்ப பாசம் இருக்குங்க. ஆனா அதே சமயம் காயத்ரி இப்பதான் வேலைக்கு சேர்ந்திருக்கா. இப்ப வரன் பார்க்க ஆரம்பிச்சா மட்டும்தான் சரியா இருக்கும். இல்லைன்னா காலம் கழிஞ்சிருங்க.
புரியுது லட்சுமி, ஆனா கையில இப்ப 10 பைசா கூட இல்லாம எப்படி நம்ம கல்யாணத்தை பண்ண முடியும்?
இங்க பாருங்க, முதல்ல ஒரு 2 அடி நம்ம எடுத்து வச்சோம்னா அடுத்தடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கான தைரியத்தையும் நேரமும் காலமும் நமக்கு கொடுக்கும். காயத்ரி கல்யாண விஷயத்துல முதல்ல நம்ம இறங்கி முழுசா ஆரம்பிப்போம்.
ஏ
நம்ம ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பா நேரம் நமக்கு கூடி வருங்க.
அம்மா, எனக்கு இப்ப கல்யாணம் ஒண்ணும் வேண்டாம். எனக்கு கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்ல. நான் இன்னும் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குமா.
வாய மூடுறியா? பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது ஒட்டு கேட்டு வந்து நாட்டமா பண்றியா? ஏன் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் யாரும் சாதிச்சது இல்லையா?
ஏ காயத்ரி, ஏன் கல்யாணம் வேணாம் வேணான்னு சொல்ற? நீ யாரையாச்சும் லவ் பண்றியா? அப்படி ஏதாவது இருந்தா இப்பவே அம்மா அப்பா கிட்ட சொல்லிடு.
இங்க பாரு, பல்ல உடைச்சிருவோம் பாத்துக்க.
ம்.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஒருத்தங்களை லவ் பண்ற அளவுக்கு எனக்கு டைமும் இல்ல, நான் அப்படிப்பட்ட பொண்ணும் இல்ல. நம்ம குடும்பம் இருக்கிற சுச்சுவேஷனுக்கு எனக்கு லவ் ஒண்ணுதான் குறைச்சலாம். எனக்கு ஒண்ணு வேணாம்.
ஏய் காயத்ரி, ஏய்.
அம்மாடி காயத்ரி.
மா மா அம்மா,
சிவா, ஏய் சிவா, என்ன பண்ற? சிவா, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி வந்த உடனே பைத்தியக்கார மாதிரி வெறி பிடிச்சு பண்ணிட்டு இருக்க? இத பாரு, உனக்கு ஆபீஸ்ல ஏதாவது ப்ராப்ளம்னா அது ஆபீஸ்ல விட்டுட்டு தான் வீட்டுக்கு வரணும்னு தெரியாதா உனக்கு? அதை விட்டுட்டு அந்த கோவம் எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு வந்தோ இல்ல வீட்டுல இருக்கவங்க கிட்டே காட்டக்கூடாது.
நீங்க பண்ண காரியத்துக்கு இன்னும் எனக்கு முழுசா பைத்தியமோ வெறியோ பிடிக்காம இருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க. உங்க மேல நான் அவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன். ஆனா இப்பெல்லாம் உங்களை பார்த்தாலே எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருதுமா.
எனக்கு நல்லா தெரியும் சிவா, அந்த சக்தி உன்கிட்ட ஏதாவது இல்லாததை பொல்லாததை சொல்லி நல்லா ஏத்தி விட்டுருப்பா. இப்ப நீயும் அவ ஊதுற மகுடிக்கெல்லாம் அவ நினைக்கிற மாதிரி ஆடிட்டு இருக்கியே. அதனால இப்பெல்லாம் உனக்கு இந்த அம்மாவை பார்த்தா ஆத்திர ஆத்திரமா தான் வரும். அதுக்கு நான் என்னதான் பண்ண முடியும் சிவா?
ஏமா, நீங்க பண்ண காரியம் எதுவும் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா?
நீங்க அந்த அனிதாவோட சேர்ந்து பண்ண கேவலமான காரியம் எல்லாம் எனக்கும் தெரியும்.
நான் என்னடா பண்ணேன்? அப்படி நான் என்ன உனக்கு அனிதா கூட சேர்ந்து துரோகம் பண்ணேன்னு சொல்லு. இங்க பார், சும்மா பேசணுங்கிறதுக்காக வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத.
நீங்க எனக்கு துரோகம் பண்ணியிருந்தா கூட மன்னிச்சிருவோமா? ஆனா நீங்க துரோகம் பண்ணது எனக்கு இல்ல, பாவம் அந்த அப்பாவி சக்திக்கு.
அவளுக்கு எதுக்குடா நான் துரோகம் பண்ண போறேன்? ஆஃப்டர் அவ ஒரு வேலைக்காரி. அவளையெல்லாம் பழி வாங்குற அளவுக்கோ இல்ல அவளுக்கு எதிராக சண்டை போடவோ அந்த சக்தி என்ன எனக்கு ஈக்குவலான ஆளா?
போதும், நிப்பாட்டுங்கம்மா. சும்மா ஒரு விஷயத்த மறைக்கிறதுக்காக மறுபடியும் மறுபடியும் தப்பு மேல தப்பு பண்ணாதீங்க. நீங்க பண்ண தப்பு எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு.
போது வாய முர்றா. நான் என்னடா பண்ணேன்? நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன். எல்லாமே மொட்டையா நீங்க தான் சக்திக்கு எதிரா பண்ணீங்க, ஏதோ சதி பண்ணீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. உனக்கு அந்த வேலைக்காரி முக்கியம்னா நீ அவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடு. ஆனா எதுக்குடா சம்பந்தமே இல்லாம எல்லா பழியும் தூக்கி ஏன் மேல போடுற?
மா, முதல்ல இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாத சக்திய நீங்க எதுக்கு கட்டாயப்படுத்தி வலுக்கட்டாயமா அவளுக்கு மாப்பிள்ளை பாத்தீங்க?
இரு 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 இரு. யாருக்கு யாருடா மாப்பிள்ள பார்த்தா? ஆ, நானா போய் அந்த சக்திக்கு மாப்பிள்ள பார்த்தேன்? பாவம் பண்றது ஒரு ஆளு, பழி ஏத்துக்கிறது இன்னொரு ஆளா?
மா, நீங்க அது மட்டும் பண்ணலாமா? வேற என்னெல்லாம் பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். ஏமா அவளை நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களா? இப்படி பிரச்சனை மேல பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அப்படி என்னம்மா அவ மேல உங்களுக்கு வன்மம்? ஆ?
சூப்பரா சிவா, சூப்பர். நான் இந்த உலகத்துல எத்தனையோ பேர் நடிப்ப பாத்திருக்கேன். ஆனா உன்ன மாதிரி இப்படி பச்சையா நடிக்கிறவன இப்பதான் நான் முதல் முறையா பாக்குறேன். ஏண்டா அந்த சக்தி விஷயத்துல பண்ற எல்லாத்தையும் நீ பண்ணிட்டு பழிய தூக்கி ஏன் மேல போடுற? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு. அந்த சக்திய மென்டல் ஹாஸ்பிட்டல் சேர்க்கணும்னு ஆம்புலன்ஸ வர வச்சு கையெழுத்து போட்டு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்தது இதெல்லாம் யாரு? எல்லாமே நீ தான் பண்ண. நீ தான் அந்த சக்திக்கு எதிராக எல்லாத்தையுமே பண்ண. இப்ப என்ன நீயும் அந்த சக்தி ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு என்ன வில்லியாக்கலான்னு பாக்குறீங்களா?
சரி, அதெல்லாம் விடுங்க. எதுக்காக இப்ப சக்திக்கு நீங்க அவசர அவசரமா கல்யாணம் ஏற்பாடு பண்ணீங்க? ஆ? சக்தியே உங்ககிட்ட வந்து எனக்கு கல்யாணம் பண்ணுங்கன்னு கேட்டாளா? உங்களை டார்ச்சர் பண்ணாளா? ஆ, சொல்லுங்க.
நான் தான் அவளுக்கு கல்யாண ஏற்பாட்டை பண்ணனா? எல்லாமே அந்த அபிராமி பாட்டி தானே பண்ணாங்க. நீ அவங்கள போய் கேட்காம இப்ப என்னடா திடீர்னு என்ன வந்து கேக்குற? அப்புறம் இன்னொன்னு உங்ககிட்ட நான் தெரியாம தான் கேக்குறேன், அந்த வேலைக்காரி மேல என்ன உனக்கு திடீர்னு இவ்வளவு பாசம்?
போதும், நிப்பாட்டுங்க. நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. சக்தியை வேலைக்காரி அப்படி இப்படின்னு தரக்குறைவா இனிமே என் முன்னாடி பேசாதீங்க.
அம்மா, இனிமே சக்தி விஷயத்துல குறுக்க வராதீங்க. அதையும் தாண்டி சக்தி விஷயத்துல மூக்க நுழைச்சிங்க அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
இங்க பாரு சிவா, மறுபடியும் நான் சொல்றேன், உன்னை நான் என் பெத்த பிள்ளையாச்சேன்னு பாக்குறேன். உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நீ நேரா போய் உன் அபிராமி பாட்டியவே கேளு. அந்த செல்வாங்கிற மாப்பிள்ளை கூட்டிட்டு வந்தது யாரு, நானா இல்ல உன் அபிராமி பாட்டியான்னு தெரியும்.
இது எல்லாத்துக்குமே காரணம் முழுக்க முழுக்க நீங்க மட்டும்தான். அதுக்கு அபிராமி பாட்டி உங்களுக்கு கிடைச்ச டூலுங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
சக்திக்கு நடக்க இருந்த கல்யாணத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நீ எது கேட்கறதா இருந்தாலும் நேரா உன் அபிராமி பாட்டி கிட்ட போய் உனக்கு என்னெல்லாம் தோணுதோ எல்லாத்தையும் கேளு. ஆ?
இப்பதான் நான் அபிராமி பாட்டி கிட்ட போன்ல பேசினேன். எனக்கு இருக்கிற மொத்த கோபத்தையும் அவங்க மேல காட்டினேன். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்கம்மா, இந்த புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுற அந்த புத்திசாலித்தனமான வேலையெல்லாம் நீங்க தான் பாப்பீங்கன்னு தெரியும். அதனால நீங்க ஆடுற ஆட்டத்தெல்லாம் இப்பவே நிறுத்துங்க. இதையும் தாண்டி ஆட்டம் போட்டீங்க அப்புறம் அந்த சிவாவோட ஆட்டம் வேற மாதிரி இருக்கும். அது சாதாரண ஆட்டமா இருக்காது, ருத்ர தாண்டவமா இருக்குமா. தயவு செஞ்சு இதோட மாறிடுங்க.
அக்கா, அக்கா, என்ன ரொம்ப தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கீங்க?
வா கல்யாணி, எப்ப வந்த?
இந்த கல்யாணி வந்து நிக்கிறது கூட தெரியாம அப்படி என்ன தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கீங்க நீங்க? அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா தான் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, அப்புறம் மேடம் என்னமோ கையில கொண்டு வந்திருக்கீங்க?
அம்மா வீட்டுல டிஃபன் செஞ்சாங்க, அதான் உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
அப்படியா, சரி கொடு. நீ சாப்பிட்டியா?
இல்லக்கா, நான் இனிமே தான் சாப்பிடணும்.
சரி வா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடலாம்.
சரி வாங்க சாப்பிட போலாம்.
ம்,
இந்தாங்கக்கா.
இந்தா.
நானு
ம்.
ம்.
அக்கா, நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை விட்டு ரொம்ப தூரம் போயிடுவீங்கன்னு நான் நினைச்சிட்டே இருந்தேன் தெரியுமா?
ம் ம் இந்தா.
நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லட்டுமா?
ம்.
உண்மையிலேயே இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு நான் பர்சனலா கடவுள்கிட்ட வேண்டிட்டே இருந்தேன்க்கா.
ஏ கல்யாணி, கடவுள்கிட்ட இப்படியா வேண்டுவேன்? இந்த அக்கா மேல உனக்கு ஏதாவது கோவமா என்ன?
அட போங்கக்கா, உங்க மேல இருக்க ஓவர் பொசசிவ்னஸ் தான் எங்க அக்கா இவ்ளோ சீக்கிரம் என்னை விட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்களோன்ற ஃபீலிங் தான்.
ம்.
அதான் நான் கடவுள்கிட்ட அப்படி வேண்டிக்கிட்டேன்.
அந்த அளவுக்கு இந்த அக்காவா உனக்கு பிடிக்குமா என்ன? ம்.
அது என்னமோ தெரியலக்கா, உன்னை எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். திடீர்னு வேற உங்களுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டாங்களா, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாவே இருந்துச்சு. மொத்தத்துல இந்த கல்யாணம் நின்னதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்க்கா. இந்த விஷயத்த நான் அப்பவே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். ஆனா அந்த நேரத்துல நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல. அதனாலதான் இந்த விஷயத்த பத்தி உங்ககிட்ட சொல்லவே இல்லை. அப்புறம் நான் இதை யார்கிட்டயும் சொல்லவே இல்லை. எனக்கு உங்க கூட சந்தோஷமா இருந்த நாட்கள்லாம் பத்தவே இல்லைக்கா. உங்க விஷயத்துல நான் ரொம்ப பேராசை பிடிச்சவ. உங்களை ரொம்ப பிடிக்கும்க்கா எனக்கு.
சிவா சார் மட்டும் இல்லைன்னா என்னோட லைஃபே நாசமா போயிருக்கும். அந்த கேடு கெட்ட செல்வா என்னோட உயிரையே பறிச்சிருப்பான். என்னோட வாழ்க்கையில இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்து என்னை காப்பாத்தின சிவா சாருக்கு நம்ம ஏதாவது பண்ணணும்.
இந்த டேப்லெட் எல்லாத்தையும் கரெக்டா போட்டுக்கோங்க, சரியா? உள்ள வைக்கிறேன். இந்தாங்க. ஹலோ.
ஹலோ, காயத்ரி சிஸ்டர் தானே?
ஆமா, நீங்க?
ஹலோ சிஸ்டர், நான் தான் சந்தோஷோட ஃப்ரெண்டு பேசுறேன், வருண் பேசுறேன்.
சொல்லுங்க வருண், என்ன திடீர்னு கால் பண்ணிருக்கீங்க?
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் கால் வந்துச்சு. அண்ணா சாலையில ஏதோ லாரி இடிச்சு சந்தோஷுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சாம்.
என்ன என்ன சொல்றீங்க?
ஆமா சிஸ்டர், திடீர்னு ஃபோன் போட்டு சொன்னதுனால எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுனே தெரியல. அதான் அந்த ஏரியாவில் இருக்கிற நம்ம பசங்களுக்கு உடனே ஃபோன் போட்டு நீங்க இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு சந்தோஷ கூட்டிட்டு வர சொல்லியிருக்கேன். இப்ப நானும் அங்கதான் கிளம்பி வந்துகிட்டு இருக்கேன்.
அண்ணா சீக்கிரம் கொண்டு வர சொல்லுங்க, நான் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கேன். நான் சீஃப் டாக்டர் கிட்ட சொல்லி சந்தோஷ்க்கு ஸ்பெஷல் வார்டு அரேஞ்ச் பண்றேன். அப்புறம் சந்தோஷ் கூட வந்துட்டு இருக்காங்களே, அவங்க நம்பர் கொஞ்சம் எனக்கு அனுப்பி விடுங்க.
சரி சிஸ்டர்.
ம் சரி வருண்.
மச்சான் கலக்கிட்ட, வேற லெவல் பின்றியடா.
எதுக்காகடா இப்படி பண்ற? எனக்கு ஒரு கருமாந்திரமும் புரியல.
மச்சான் இதெல்லாம் உனக்கு புரியாது, இதெல்லாம் ஒரு லவ்வுடா.
என்ன எலவுடா, ஒன்றும் புரியல. ஏதோ சின்ன பசங்க கண்ணாமூச்சி விளையாடுற மாதிரி இருக்கு.
மச்சான் ஒரு பொண்ணு நம்மள தேடி வந்தா அதுல கிக்கு இல்லடா. எந்த பொண்ணை நாம தேடி போறோமோ அதுல தாண்டா ஒரு பெரிய கிக்கே இருக்கு. நான் நினைச்சா டெய்லி ஒரு பொண்ணு கூட இருக்கலாம். ஆனா இந்த காயத்ரி மேல எனக்கு வந்த ஃபீல் எல்லா பொண்ணுங்க மேலேயும் வரலடா.
இதெல்லாம் எங்க கொண்டு போய் விட போகுதுன்னு தெரியல. ஆனா ஒன்று சொல்ற மச்சான், நம்மள மாதிரி பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்றவங்களாம் இந்த பொண்ணுங்களாம் செட்டே ஆக மாட்டாங்க.